Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் காராமணி பயிர் குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பயிர் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டும் தண்ணியும் விட்டுட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரில் விசில் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நம்ம விட்டோம் அப்படின்னா பயிர் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஸ்டீம் போனதுக்கப்புறமே குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து ரெண்டு விதமான பயிரும் யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ரௌன் கலரும் ஒயிட் கலர் ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ரெண்டும் சேர்த்து போடும்போது. பயிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து அப்படியே சுண்டல் மாதிரி கூட சாப்பிட கொடுக்கலாம். நம்ம சால்ட்டு போட்டு தான் வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆனியன் ஒன்று எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் ஆனியன் இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் தேங்காய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன் அதனால. இப்போ மசாலா பவுடரெல்லாம் போட்டுக்கலாம். Turmeric powder, red chilli powder, தனியா பவுடர். இது எல்லாமே நமக்கு காரம் எவ்வளோ தேவைப்படும், குழம்பு திக்னஸ் எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு. கூடவே கொஞ்சம் சாம்பார் பொடியும் போட்டுட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் 2 டொமேட்டோ எடுத்திருக்கேன், ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். ஆனியன் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் சுரைக்காய் வந்து பிஞ்சு சுரைக்காவை எடுத்துட்டு ஒன்று எடுத்து அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் 2 எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம போடும்போது கட் பண்ணி போட்டுக்கலாம். பாத்திரம் சூடானதும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமே வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமே கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகாவும் போட்டுட்டு ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமே டொமேட்டோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பயறு வேக வைக்கிறதுக்கும் போட்டிருக்கோம். அதனால காயெல்லாம் வதங்குறதுக்கு எவ்வளோ சால்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். இப்போ சுரைக்காவையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது போல் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா. வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது புளிக்குழம்பு மாதிரி தான், அதனால புளித்தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பாக இருக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நம்ம வந்து காய் நல்லா வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கணும். இதுலேயே காய் வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம வந்து வேக வச்சிருந்த பயிரை அதில் ஆட் பண்ணணும். பயிர் ஆட் பண்ணும்போது கூடவே நம்ம வேக வச்ச தண்ணியோடய அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா போதும்.
இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகும், தேங்காயெல்லாம் போட்டிருக்கனால. ஸோ இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்குமே கூட கொடுத்து அனுப்பலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.